தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர் TRB Rajaa அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்நிய முதலீட்டுக்கு இந்தியாவுல முதலிடம் தமிழகம் வந்திருக்கு, எல்லாருமே வந்து தமிழ்நாட்டின் கதவை தட்டுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு இப்படி ஒரு அமைச்சரால வந்து வெளிப்படையா போய் பேச முடியுதுன்னு தெரியல. கடந்த மூன்று ஆண்டுகள்ல திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு மூன்று ஆண்டுகள்ல இந்தியாவுக்கு வந்த அந்நிய முதலீடுகள்ல முதலிடம் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வரைக்கும் நாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி முதலீடு மகாராஷ்டிராவுக்கு போயிருக்கு. இதே காலகட்டத்துல, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமான காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கு வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி தான் முதலீடு வந்திருக்கு. இதுக்கு வந்து பல காரணங்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சாராய விற்பனையை அதிகரிக்க காட்டின அக்கறையில எந்த அக்கறையுமே தொழில் வளர்ச்சிக்கு இவங்க காட்ட கிடையாது. அதனால இப்ப பார்த்தோம் அப்படின்னா சாராய விற்பனை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூவாயிரம் கோடி சாராய விற்பனை வரியா இருந்துச்சு. இன்னைக்கு அது வேணா நன்றா நன்றாக வளர்ந்து ஐம்பதாயிரம் கோடி ஆயிருக்கு. அதே சமயம் தொழில் துறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகளை வந்து தமிழகத்துல தொழில்துறையை சந்திக்கிறாங்க. மிக முக்கியமான பிரச்சனை வந்து இன்றைய காலகட்டத்துல வந்து உயர்த்தப்பட்ட மின் கட்டணம். இந்த எம்எஸ்எம்இ கம்பெனிஸ் எல்லாம் கடந்த ஆறு மாதங்களாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இன்றைய தேதி வரை தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து வேலை நிறுத்தம் பண்ணாங்க, அப்புறம் கருப்பு கொடி கட்டினாங்க, அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இப்ப அவங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, எங்களால் வந்து உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தில் நிலை கட்டணத்தை முழுமையாக வாபஸ் வாங்க வேண்டும், அந்த வந்து நம்ம peak hour charges peak hour சார்ஜஸை வந்து முழுமையா வாபஸ் வாங்கணும், நிறுத்தி வைத்தால் மட்டும் பத்தாது, முழுமையா வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சோலார் சோலார் மின்சாரத்துக்கு வந்து நெட்வொர்க் சார்ஜஸை வந்து வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வச்சு இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்காங்க, மனித சங்கிலி போராட்டம் பண்றாங்க. ஆக மொத்தம் தமிழகத்தில் இருக்கும் தொழில்களே தொடர்ந்து நடத்துவதற்கு சிரமத்தில் இருக்கும் பொழுது வெளிநாட்டு முதலீடு வருகிறது என்பது முழுக்க முழுக்க ஒரு கட்டுக்கதை. இதே முதல்வர் வந்து பதவி ஏற்ற உடனே ரெண்டு மூணு மாநிலத்துக்கு வந்து மிகப்பெரிய படைகளோடு அவருடைய மகன் மருமகனோட வந்து சுற்றுப்பயணம் போனார். துபாய்க்கு வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு ஒரு பெரிய பேட்டியா கொடுத்தாரு. துபாயிலிருந்து எக்கச்சக்கமான பணம் தமிழ்நாட்டுக்கு வருது, ஆறாயிரத்தி நூறு கோடி தமிழ்நாட்டுல வந்து முதலீடு பண்ண போறாங்க இதனால வந்து பதினையாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்துச்சுன்னு சொன்னாங்க. இன்றைய தேதி வரை அதுல இருந்து ஒரு பைசா கூட வந்த மாதிரி நமக்கு தெரியல. அந்த பதினையாயிரம் பேர்த்துல எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைச்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுல வந்து நம்ம முக்கியமா வந்து அதுல துபாய் முதலீட்டுல நோபல் ஸ்டீல்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஆயிரம் கோடி முதலீடு பண்றதா சொன்னாங்க. நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அந்த நோபல் ஸ்டீல்ஸ் வந்து ஒரு பினாமி கம்பெனி. நோபல் ஸ்டீல்ஸ் கம்பெனியும் உதயநிதி ஃபவுண்டேஷனும் ஒரே ஆபீஸ்ல இயங்குது. அப்ப நோபல் ஸ்டீல்ஸ் வந்து எந்த பணமும் வராது, இங்கிருந்து நீங்க அனுப்புனாதான் அங்கிருந்து வரும். அது ஒரு முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. துபாய் பயணம் ஏமாற்று வேலையா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போனாரு. சிங்கப்பூர் போய் நாங்க பெரிய முதலீடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு திரும்ப ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த சிங்கப்பூர் பயணத்தில் நடந்த இந்த Capita investment, Capita real estate company மட்டும்தான் வரதா சொன்னாங்க. அவர்களுமே எங்க வந்தாங்க, எந்த இடத்துல முதலீடு பண்ணாங்க, எத்தனை புதிய வேலை வாய்ப்பு உருவாக்குனாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆக மொத்தம் வந்து ஏற்கனவே இரண்டு முறை தமிழக மக்களை ஏமாற்றிய முதல்வர் மூன்றாவது முறையாக Global இன்வெஸ்டர் மீட் அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்த மக்களையும் முட்டாளாக்க முயற்சிக்கிறாரு. தேர்தல் சமயத்துல ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டு ஏதோ வந்து எம்ஓஐ சைன் பண்ணி தான் கணக்கு காட்டி மக்களை ஏமாத்துற முயற்சி தான் இது. இவர்கள் உண்மையிலேயே அக்கறை இருந்தது அப்படின்னா கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஏன் தமிழகம் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது? தமிழகத்துக்கு வந்தா அந்நிய முதலீடு படி பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசின் தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழகம் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. முதலிடத்தில் மகாராஷ்டிரா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேல, இரண்டாவது இடத்துல வந்து கர்நாடகா, மூன்றாவது இடத்தில் டெல்லி, நான்காவது இடத்தில் குஜராத், ஐந்தாவது இடத்தில் வந்து தமிழ்நாடு. திமுக ஆட்சியில் அந்நிய முதலீடு பாதாளத்துக்கு சென்று விட்டது. வெளிநாட்டவர் யாருமே திமுகவை நம்பி தமிழகத்தில் முதலீடு செய்ய தயாராக இல்லை. அதற்கு முக்கிய காரணம் இவர்களுடைய வரலாறு. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்களுடைய கூட்டணி கட்சியை வச்சு என்னென்ன போராட்டம் பண்ணாங்கன்னு பார்க்க, சென்னையில வந்து புதிய விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு போராடினாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு புதுசா பரந்தூர்ல விமான நிலையத்துக்கு இடம் தேர்ந்தெடுத்து விமான நிலையம் வேணும் அப்படின்னு இதே திமுக காரங்க பேசுறாங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை மூடினாங்க. அதனால இந்தியாவுக்கு மட்டும் வருடம் பதினாறாயிரம் கோடி அந்நிய செலாவணி இழப்பு ஏற்படுது. அதே சமயம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பு போயிருச்சு. அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை மூடுனதுனால இன்னைக்கு பெரிய நிறுவனங்கள் லாங் டேர்ம் investment பண்றதுக்கு யாருமே தயாராக கிடையாது. அதே போல வந்து சென்னை சேலம் எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து எதிர்த்து வேண்டாம்னு போராடினாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதே திட்டம் வேணும், அது வந்து விரைவு சாலை கிடையாது, சென்னை சேலம் பயண நேர குறைப்பு சாலைன்னு கதை கதையா சொல்றாங்க. ஆக வந்து இவர்கள் செய்த வினை எதிர்கட்சியாக தொழில்துறை வளர்ச்சிக்கு எதிராக நடத்திய தொடர் போராட்டங்களும், ஆளுங்கட்சியாக அனைத்து இடங்களிலும் ஊழல், உயர்த்தப்பட்ட மின்சார கட்டணம், உயர்த்தப்பட்ட சொத்து வரி, இது அனைத்துமே சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது தமிழகத்தில் ஒரு தொழில் முதலீடு செய்து உற்பத்தி செய்வது அது வந்து நமக்கு ஒரு அது அது வந்து ஆக்கப்பூர்வமாக இல்லை. தமிழ்நாட்டை நீங்க முதலீடு பண்றது முதலீட்டாளருக்கு ஒரு ஈர்ப்பு வர மாதிரி இல்லை. அதனால வந்து எல்லாருமே வந்து வேற மாநிலங்களுக்கு போறாங்க. தமிழ்நாட்டுல முதலீடு பண்றதுக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தயாராக இல்லை. இந்த Global இன்வெஸ்டர் மீட் இப்ப நடக்க போற ஏழு எட்டு நடக்க போற இன்வெஸ்டர் மீட்டும் மிக பெரிய தோல்வியில் தான் முடிய போகிறது. இவர்கள் வேண்டுமென்றால் வெத்து காகிதத்தில் கையெழுத்து போட்டு காட்டலாம். ஆனா முதலீடு வருவதற்கான அறிகுறிகளே இல்லை. அதற்கான தகுதியும் அதற்கான ஆட்சி நிர்வாகமும் திமுகவிடம் இல்லை. நன்றி.